ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கருப்புளுந்தங்கஞ்சி குழந்தைகளுக்கு சளி இருமல் காய்ச்சல் வந்துச்சுன்னா எப்படி செய்கிறன்றதை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி கருப்புளுந்தை கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வறுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு வடைச்சட்டியில் கருப்புளுந்தை நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா வறுத்தரலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சி வச்சு எடுத்துடலாம். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதை நல்லா பொடியாக அரைச்சி எடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மைய பொடியாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதாவது 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தண்ணியில் கலந்து வச்சு அந்த கூழை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சுண்ட காயணும், கிண்டி விட்டுட்டே இருக்கணும் சிம்மில் வச்சு. பார்த்திங்கன்னா நல்லா சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பனை வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நான் ரெண்டு துண்டு சேர்த்துக்கிறேன். 2 துண்டு வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒத்த ஏலக்காய், ஒரே ஒரு ஏலக்காயை பிச்சு போட்டிருக்கேன் வாசத்துக்காக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கருப்புளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டு கடைசியாக இறக்கி இதை தேங்காய் துருவல் இது மேலே போட்டு சர்வ் பண்ணிடலாம். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சளி இருமல் காய்ச்சல் எதுக்குனாலும் இது சரியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.